வாங்க நண்பர்களே, கோல்ட் பாசார் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக நான்காவது நாளாக தங்கத்தோட விலை சரிஞ்சு நம்மளுக்கு வந்து ஒரு வரலாற்றில் மோசமான சரிவை பதிவு செஞ்சிருக்கு. இது வந்து தங்கம் வாங்குறதுக்கு ஒரு சரியான நேரமாக கூட பார்க்கப்படுது. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தில் 4 நாட்களில் மட்டும் 13,500 ரூபாய், குறிப்பாக 22K தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து வரவிருக்கும் வாரத்திலையும் சரிவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக். 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,684 காணப்பட்டது. 22 ரூபாய் விலை நம்மளுக்கு வந்து சரிஞ்சு 8,662ஆகும். 8 கிராம் 69,472 காணப்பட்டது. 176 ரூபாய் விலை சரிஞ்சு 69,296ஆகும். 10 கிராம் 86,840 காணப்பட்டது. 220 ரூபாய் விலை சரிஞ்சு 86,620 காணப்படுது. 100 கிராமோட விலை 8,68,400 காணப்பட்டது. 2,200 ரூபாய் ஒரே நாளில் விலை சரிஞ்சு 8,66,200 காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69,000 காணப்படுது. 65,000லேருந்து இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் அதாவது வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு 68,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. 22 தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா சரமாரியாக சரிஞ்சிருக்குங்க. ஒரு கிராம் 7,960 காணப்பட்டது. 20 ரூபாய் விலை சரிஞ்சு 7,940 காணப்படுற விலை. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,680 காணப்பட்டது. 160 ரூபாய் விலை சரிஞ்சு 63,520ஆகும். 10 கிராம் 79,600 காணப்பட்டது. 200 ரூபாய் விலை சரிஞ்சு 79,400 காணப்படுற விலை. 100 கிராமோட விலை 7,96,000 காணப்பட்டது. 2000 ஒரே நாளில் சரிஞ்சு 7,94,000 ரூபாயாக காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 22 கிராம் தங்கத்தோட விலையானது 100 கிராமுக்கு என்ன இருக்குன்னா நம்மளுக்கு 14,500 ரூபாய் அப்படிங்கிற அற்புதமான சரிவில் காணப்படுது. 8 கிராமோட விலை 63,520 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னா 58,950லேருந்து 60,980 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 6,550 காணப்பட்டது. 10 ரூபாய் விலை சரிஞ்சு 6,540 இருக்க விலை. 8 கிராம் 52,400 காணப்பட்டது. 80 ரூபாய் விலை சரிஞ்சு 52,320ஆகும். 10 கிராம் 65,500 காணப்பட்டது. 100 ரூபாய் விலை சரிஞ்சு 65,400 காணப்படுற விலை. 100 கிராமோட விலை 6,55,000 காணப்பட்டது. 1000 விலை சரிஞ்சு 6,54,000 காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்மளுக்கு 100 கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் சரிஞ்சிருக்கு. 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து 46,000லேருந்து 50,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. அதே வேலை பார்த்தீங்கன்னா முதலில் 3 ஆண்டுகளுக்கு முன் பார்க்கலாம் தங்கத்தின் விலை எப்படி இருந்ததுன்னு. 24 கிராம் தங்கத்தின் விலையானது 2022ஆம் ஆண்டு ஒரு கிராம் 5,267 இருந்தது. அதாவது 24 கேரட்டின் 10 கிராமின் விலை அப்பொழுது 52,670 இருந்தது. ஆனால் இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் 86,620 காணப்படுகிறது. 34,000 லாபம் பெற்றிருக்கும். சுமார் நமக்கு 21% ரிட்டர்ன்.